டாடா ஏசி நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கஸ்டமர் வந்து காலையில் அவசர அவசரமாக வந்தார். வந்துட்டு, தம்பி 1 லிட்டர் மட்டும் ஆயில் ஊற்றி விடு தம்பி, இன்ஜினில் வந்து ஆயில் கம்மியாக இருக்குது, ஊற்றி விடு தம்பின்னு சொல்லிட்டு வந்தார். சொன்னேன், அண்ணே இன்னும் 4 நாளைக்கு முன்னாடி தானே ஊற்றினோம், என்னண்ணே அதுக்குள்ளேயுமா இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் தம்பி இல்லாமல் போயிடுச்சு, ஊற்றி விடுங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் ஆயில் கேஜ் எடுத்துகிட்டு பார்த்தேன், வெறும் புகையாக தள்ளுது, புகையாக செம்ம புகையாக தள்ளுச்சு. வண்டி என்னென்னா ரேஸ் ஆகி ஓடுது, ஃபுல்லாக ரேஸ் ஆகுது, கண்ட்ரோலே நிற்கலை, ஆஃப் பண்ணாலும் ஆஃப் ஆகலை, ஃபுல்லாக ரேஸ் ஆகுது. என்ன தம்பி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டார் கஸ்டமரு. அண்ணா இது இன்ஜின் தானே வேலை பார்க்கணும், இது வந்து சரி வராதுண்ணே, நீங்கள் ஓட்ட முடியாதுண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன். தம்பி எனக்கு இப்போதைக்கு அமௌண்ட் இல்லை, நாங்கள் பட்ஜெட்டு கம்மியாக இருக்குது, என்னால் ரெடி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அமௌண்ட்டு கம்மியாக இருக்குப்பா தம்பி, எனக்கு இப்போதைக்கு சிரமமாக இருக்குது, வீட்லேயும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, இப்போதைக்கு ரெடி பண்ண முடியாது, ஒரு 4 நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறேன், அதுக்கப்புறம் கொண்டாந்து விட்றேன்னு சொல்லி சொன்னார். சரிங்கண்ணே ஓட்டுங்கண்ணே, ஆனால் ஓட்டுறது ரொம்ப சிரமம்ண்ணே, ஆனால் பார்த்து ஓட்டுங்கண்ணே, மெதுவாக ஓட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்ட்டு ஆயில் மட்டும் டாப்அப் பண்ணிவிட்டு நான் வண்டியை அனுப்பிச்சி விட்டேன். புகையாக தள்ளிடுச்சு. ஓகே, நன்றி, வணக்கம்.